Praise the Lord. ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்கிறதான வேத பகுதி மார்க் எழுதிய சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
Praise the Lord. Hallelujah. இந்த வேத பகுதி பார்த்தீங்கன்னா அநேகருக்கு இடரல் உண்டாக்குகிறதான வேத பகுதியாக இருக்கிறது. என்ன, ஆண்டவர் இயேசு வந்து அவளை அவரை பார்க்க வந்த அந்த ஸ்திரியை போய் நாயின்னு சொல்கிறாரே அப்படின்னு இன்றைக்கு அநேகர் பேசுகிறார்கள். இதற்கான தெளிவு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று என்னுடைய இருதயத்திலே ஒரு பாரம் எழுந்தது. அதை குறித்து நான் உங்களோடு கூட நான் பேச விரும்புகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஒரு கானானிய ஸ்திரீ, சிரியபேனிக்கா ஸ்திரீ வந்து ஆண்டவரே தாவீதின் குமாரனே என்று சொல்லி அவரை அழைக்கிறார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போமே.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
Praise the Lord. First அவர் எப்படி கூப்பிடுறா? தாவீதின் குமாரனே என்று சொல்லி ஆண்டவரை அழைக்கிறார். இது சீசர்களுக்கெல்லாம் கடுப்பாயிருது, எரிச்சலாயிருது. ஏனென்று சொன்னால் தாவீதின் குமாரன் என்று அழைக்கும் உரிமை யூதர்களுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறத அவர்கள் அந்த நாட்களிலே ஒரு கட்டுப்பாடாக வைத்திருந்தார்கள். அதுவும் சரிதான். ரோமர் ஒன்று ஐந்து வாசிங்களேன்.
மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார்.
ஆமென். அவர் மாம்சத்தின்படி தாவீதின் குமாரன் என்று எண்ணப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப யூதர்கள் தான் அவரை தாவீதின் குமாரன் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கடுமையாக நம்பினார்கள். அப்போ ஒரு கானானிய ஸ்திரீ அவரை போய் தாவீதின் குமாரன் என்று அழைக்கும் போது சீஷர்கள்லாம் மிகுந்த எரிச்சலுக்கு ஆளாகி, ஆண்டவரே இவள் தொடர்ந்து நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி ஒரு கோபத்தில் தான் சொல்லுகிறார்கள். மத்தேயு பதினைந்து இருபத்தி நாலுல ஆண்டவர் என்ன சொல்கிறார்? காணாமல் போன இஸ்ரவேல் இடத்திலே வந்தேன் என்று சொன்னார். படிப்போமே.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார்.
அவர் யாரிடத்தில் வந்தாரோ அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள், அவரை தேடி கொண்டு வருகிறார். பிரஜாதியாராகிய நாம காணா போல நாம் சேர்க்கப்பட வேண்டியவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் அவருடைய மந்தையிலே சேர்க்கப்பட வேண்டியவர்கள். நம்ம காணா போல, we are reserved. அல்லேலூயா. ஆக இவள் தாவீதின் குமாரன் என்று அழைத்த போது சீசர்கள்லாம் கடுப்பாய் சொல்றாங்க, ஆண்டவரை இவளை துரத்தி விடுங்க, அனுப்பிச்சு விடுங்கன்ட்டு. ரெண்டாவது முறையாக அந்த ஸ்திரீ என்ன சொல்லுகிறாள்? மத்தேயு பதினைந்து இருபத்தி ஐந்தை வாசிக்க கேட்போமே.
அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள்.
Praise the Lord.
அல்லேலூயா. மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல என்ன சொல்றா பாருங்களேன்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
Praise the Lord. இங்க பாருங்க, ரெண்டாவது முறையாக மத்தேயுலையும் மார்க்லையும் பார்க்கப்ப ஆண்டவரே என்கிறார். அல்லேலூயா. யூதர்களை தவிர, மாம்சத்தின்படி யூதர்களை தவிர மற்ற எல்லாருமே ஆண்டவரை என்ன செய்யணுங்க? இயேசுவை ஆண்டவரே என்று தான் அழைக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். எப்படி வாசிப்போமே, ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை.
தேவ வசனம் அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது, ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே.
ஆமென். இஸ்ரவேல் மாம்சத்தின்படி இஸ்ரவேலரா பிறந்த எல்லாருமே இஸ்ரவேலர் அல்லவே என்று சொல்லி பவுல் அடிகளார் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு சொல்லுகிறார். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆதலால் புறம்பாக யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. உள்ளத்திலே யூதனானவனே யூதன். எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது.
ஆமென். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? ஆவியின்படி யூதனானவர்களே, மாம்சத்தின்படி யூதனானவன்னா யூதன்னே எடுக்கல. அல்லேலூயா. இப்ப நாமள தான் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேலராகவும் ஆவிக்குரிய யூதர்களாகவும் தேவன் நம்மை மாற்றி விட்டார். நாம எப்படி ஆண்டவரை அழைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே என்று அழைக்க வேண்டும். அல்லேலூயா. தோமா சொன்னார்ல, என் தேவனே என் ஆண்டவரே என்று சொல்லி அறிக்கையிட்டார் பாருங்க. அது போலதான் நாம ஆண்டவரை நாம் அறிக்கையிட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக நாய்க்குட்டி என்று சொல்லுகிறார். இது பெரிய கடுமையான ஒரு வார்த்தைங்க. அல்லேலூயா. இன்றைக்கு எல்லாருமே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே பேசுகிற காரியம் இது. என்ன அப்படி பேசுகிறார் ஆண்டவர்? அவரை நம்பி வந்தவளை பார்த்து நாய்க்குட்டிங்கிறார் என்று சொல்லி. அவர் நாய்க்குட்டி என்று சொல்லும்போது தெருநாய்களை குறித்து அவர் சொல்லவில்லை. வீட்டிலே வளர்க்கப்படுகிற செல்ல பிராணியாகிய நாய்க்குட்டிகளை அங்கே அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் நாய் என்று கர்த்தர் யாரை குறிப்பிடுகிறார் என்று பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தையும் பதினோராம் வசனத்தையும் வாசிக்க கேட்போமே.
அவனுடைய காவற்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர், அவர்கள் எல்லாரும் குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்து கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர், திருப்தி அடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர். அவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் வழியையும் அவனவன் தன் தன் மூலையிலிருந்து தன் தன் பொழிவையும் நோக்கி கொண்டிருக்கிறான்.
ஆமென். எவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு பாருங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இஸ்ரவேலுடைய மேய்ப்பர்களுக்கு.
பெருவயிற்று நாய்களாம். அப்படி சொல்லலை இங்க. வீட்டிலே வளர்க்கப்படுகிற செல்ல பிராணியாகிய நாய்க்குட்டியை சொல்லுகிறார். ஏன் அப்படி ஆண்டவர் சொன்னாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்களிடத்துல விசுவாசத்தை அவர் காணவே முடியல. Praise the Lord. ரெண்டு பிரஜாதியாருடைய விசுவாசத்தை தான் கர்த்தர் அங்க என்ன செய்யறாருங்க, உச்சக்கட்டமாக புகழ்கிறார்.
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இஸ்ரவேலருக்குள்ளார விசுவாசமே இல்லை. ரோமனாகிய நூற்றுவர் தலைவனிடத்திலே அவர் கண்ட விசுவாசம் அவரை ஆச்சரியப்பட வைத்தது பாருங்களேன். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு வாசிங்களேன்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ஆமென். கிரேட் is your faith அப்படிங்கிறார். அப்ப பாருங்க, எப்படி அவருடைய விசுவாசம் பெரிது என்று ஆண்டவர் சொன்னாருங்க. முதல்ல அவ அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. ஆமா ஆண்டவரே, யூதர்கள் வந்து பிள்ளைகள் தான், நான் ஒத்துக்கிறேன். நான் நாய்க்குட்டி தான் ஆண்டவரே. நாய்க்குட்டிகளும் தங்களுடைய எஜமான்களுடைய மேசையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே என்று சொல்லி அவள் அங்கு எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துறா பாருங்களேன். Jesus Christ enhanced her faith. சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, தன்னுடைய சீசர்களுக்கு முன்பாக அவளுடைய விசுவாசத்தை மேம்படுத்தி காட்டினார் பாருங்களேன். அவருடைய விசுவாசத்தை எல்லோரும் அறிந்து கொள்ளும்படி செய்தார் பாருங்களேன். அவர் திட்டலை, அவர் வந்து கேவலமா அந்த ஸ்திரியை பேசல. ஆமென். நம்ம சொல்லுவோம் பாருங்களேன், ராஸ்கல் அப்படின்னு செல்லமா சொல்லுவோம் பார்த்தீங்களா, கள்ளி அப்படின்னு மனைவியை பார்த்து சொல்லுவாங்க சிலர், அடி கள்ளி அப்படின்ட்டு. கள்ளின்னா என்னங்க? கள்ளத்தனமானவள் என்று அர்த்தம். உள்ளபடியே கள்ளத்தனமானவளா? இல்லை, செல்லமாக பேசுறது. ஆமீன். அந்த மேனரில் தான் ஆண்டவர் சொல்றாரு நாய்க்குட்டிகள் என்று சொல்லி. அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா பார்த்தீங்களா? அல்லேலூயா. எப்பொழுது நமக்குள் இருக்கிற விசுவாசம் மேம்படுத்தப்பட்டு வெளிப்படும்? என்னை தாழ்த்துகிற போதுதான். அல்லேலூயா. என்னை தாழ்த்தலைன்னா விசுவாசம் வெளிப்படவே வெளிப்படாது. விசுவாசம் என்ன செய்யணும்? மங்கி போய்விடும். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசத்தை நாம் என்ன செய்வோம்? மேம்படுத்தி காட்டுவதற்கு நம்மை நாமே தாழ்த்துவோம். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நன்னாளிலே ஆண்டவர் நம்ம இடத்துல விரும்புறது என்னன்னா, நம்முடைய விசுவாசத்தை அந்த உலகத்துக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு என்ன செய்யணும்? நம்ம நம்மை தாழ்த்தணும். எவ்வளவு முடியுமோ தரை மட்டும் நம்மை தாழ்த்த வேண்டும். ஆண்டவருடைய நாமம் மகிமையடைவதாக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, எங்களை தாழ்த்துவதற்கு உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துவதற்கு இந்த வேத வசனங்களின் வழியாக எங்களோடு பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க நலமானதை பிடித்து கொண்டு உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உமக்கு சாட்சியாக நிற்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென்.